வணக்கம். இங்கு நாம் காண்பது தென்காசி மாவட்டம் குற்றாலத்தில் அமைந்துள்ள திருக்குற்றாலநாதர் கோவில். இந்த கோவில் சங்கு வடிவில் இருப்பது அதன் தனிச்சிறப்பாகும். இத்தலத்தில் திருமால் வடிவிலிருந்த மூர்த்தியை அகத்தியர் சிவலிங்கமாக மாற்றினார் என்பது நம்பிக்கை. மூலவர் திருக்குற்றாலநாதர், தாயார் குழல்வாய்மொழி அம்மன், பராசக்தி என்று இரண்டு அம்மன் சன்னதிகள். தலவிருட்சம் குறும்பலா, தீர்த்தம் சிவகங்கை வட அருவி சித்ரா நதி. திருஞான சம்பந்தர், மாணிக்கவாசகர், பட்டினத்தார், அருணகிரிநாதர், சுந்தரர் இவர்களால் பாடல் பெற்ற ஸ்தலம் இது. சிவபெருமானின் பஞ்ச சபைகளில் இது சித்திர சபையாகும். அகத்தியர் திருமாலை சிவனாக்க தன் கைகளால் தொட்டதால் சிவலிங்கத்தின் தலைபாகத்தில் ஐந்து விரல்களும் பதிந்த வடு உள்ளது. முனிவர் தொட்டு அமுக்கியதால் உண்டான தலைவலி நீங்கவே இன்றும் சிவலிங்கத்திற்கு தைல அபிஷேகம் நடைபெறுகின்றது.